வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல நேற்றைக்கு வழக்கானது போயிருக்கு. எஸ்ஐடி உடைய விசாரணையில எங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, கரெக்டான விசாரணை இருக்காது, எங்களுக்கு விசாரணை மேல பயம் இல்லை, ஆனா ப்ராப்பரான விசாரணை நடக்குமான்றதுல எங்களுக்கு அந்த வகையில நம்பிக்கை இல்லை, தமிழ்நாடு அரசு அதுல தலையீடு இருக்கும் அப்படின்றதான் தவெகவினர் சொல்லக்கூடியதா இருக்கு. அது உச்சநீதிமன்றத்துல வந்து நேற்றுக்கு வழக்கு நடந்தது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு இப்போ ஒத்தி வச்சிருக்கிறாங்க வழக்கை. எப்படி பாக்குறீங்க சார்? மொத்த மொத்தமாக நேற்றுக்கு நடந்தது தாவேகாவினருடைய கருத்து, பாதிக்கப்பட்டவர்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கு நீதிமன்றம் சொல்லக்கூடிய விஷயங்கள் பற்றி உங்க பார்வை என்ன?
இல்லை, நேற்று வந்து ஐந்து மனுக்கள் வந்து ஐந்து வழக்குகள் அந்த உச்சநீதிமன்றத்துக்கு வந்துச்சு. தவெக போட்ட வழக்கு என்பது ஒன்று. அது தவிர வந்து அந்த பாதிக்கப்பட்ட பலியான குடும்பத்திலிருந்து ஒரு ரெண்டு குடும்பத்திலிருந்து வழக்கு. ஒன்று வந்து அந்த பிருத்விங்கிற பையனா அவனுடைய அப்பா பன்னீர்செல்வம்.
பிருத்வின்ற குழந்தையோட அப்பா செல்வராஜ்,
இன்னொன்று வந்து ம மனைவி இறந்துட்டாங்க, அது வழக்கு.
பிரபாகரன்
அந்த ரெண்டு வழக்குக்காரங்க வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. பாஜகவை சேர்ந்த சென்னை மாநகர கவுன்சிலர் உமா ஆனந்தும் சிபிஐ வழக்கு வேணும்னு அவங்களும் ஒரு வழக்கம் சேர்ந்தது. இதில் வந்து தவெக கேட்டதில் ப்ரேயர் கே கேட்டது வந்து சிபிஐ வழக்குன்னு கேட்கல. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எஸ்ஐடி என்று ஒன்று ஃபார்ம் பண்ணியதில் எங்களுக்கு வந்து எஸ்ஐடி என்பது தப்பு இல்லை, ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்ட அதிகாரிகளை கொண்டது மட்டும் என்று போட்டதில் தான் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனால் உச்சநீதிமன்றம் வந்து நேரடியாக அமர்வு உச்சநீதிமன்ற நீதியரசர் ஒருவருடைய தலைமையிலோ அல்லது ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதியரசர் ஒருவர் தலைமையிலோ ஒரு எஸ்ஐடி போடுங்க, அதில் பல்வேறு இடத்துல இருந்தும் இருக்கட்டும் அதிகாரிகள் அப்படின்ட்டு அவங்க வைக்கிறாங்க தவெக. அப்போ சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா, அதிகாரபூர்வமாக பார்த்தீங்கன்னா, வழக்கு என்பதில் தவெக வந்து சிபிஐ விசாரணை கோருங்கள் என்று கேட்கல. என்னன்னு கேட்டால், ஏற்கனவே அஜித்குமாருடைய என்கவுண்டருக்கு சிபிஐ வழக்கு, சிபிஐ இப்போ வேணும், சிபிஐக்கு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்பாடு செய்து அது சிபிஐக்கு போயிட்டு. அப்போ எதுக்கு சிபிஐக்கு போகணும்? உங்களுக்கும் பாஜகவுக்கும் மறைமுக உறவு இருக்கிறதா, அதனால் வந்து இதை நீர்த்து போக வைத்து விடுவார்களா அப்படின்னு கேட்டவர் தான் தவெக தலைவர் விஜய்.
இருக்கிறதா?
கேட்டிருக்கார்ல. இப்போ அவர் மறுபடியும் சிபிஐ வழக்கு கேட்குறாரே, அப்போ எப்படி இவர் அப்போ மட்டும் ஒன்று இப்போ ஒன்றான்னு எல்லாம் பரப்புரை வந்துருச்சு. இப்போ என்னென்னா, தினசரி ஒரு பத்து மீம்ஸ் வந்து திமுக பக்கமும் சரி, அதேமாரி தவெக பக்கமாக, அதிமுக பக்கமாக, பாஜக பக்கமாக நமக்கு இனம் புரியாத பக்கத்திலிருந்தும் வரும். இதுதான் வந்து நாட்டில் நடக்கு. அதில் இப்படி விமர்சனம் வந்துருச்சு. இப்போ தவெக இப்படி கேட்கவில்லை, என்பதாக உள்ள செய்தியும், பாதிக்கப்பட்டவர்கள் ரெண்டு பேர் தான் கேட்டாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்க இங்கிருந்து உச்ச நீதிமன்றம் வர போய் ஒரு வழக்கறிஞரை நிறுவி அவருக்கு எக்கச்சக்கமாக காசு கொடுத்து வாதாட வைக்கும் அளவுக்கு இருப்பாங்களா? அப்போ தவெக தான் பின்னால் இருக்கு
ஆனா அப்ப நடந்திருக்கு அப்படின்றது வெளிப்படையா தெரியுதுன்றீங்களா?
என்பதும் கருத்து இருக்கு வெளியே.
ஓகே.
அதில் குறிப்பாக ஆளுங்கட்சி பக்கத்திலிருந்து ஒரு காணொளி போடுறாங்க. அந்த பிரதீப்பா அந்த
அவங்களுடைய தாய் வந்து எனக்கு கணவருக்கும் எனக்கும் வந்து சம்மந்தம் இல்ல, அவங்க டிவோர்ஸ் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, குழந்தைய பார்த்ததே இல்லைன்ற மாதிரி அவங்க காணொலி எல்லாம் வெளியிட்டு இருக்கிறாங்க.
அவங்களுடைய தாயாருன்னு சொல்கிறாங்க.
ஆமா,
அதே மாதிரி இதுவெல்லாம் வந்து அங்கே எடுபடுமா என்று கேட்டால் இங்கு பரப்புரைக்கு எடுபடும். அப்போ தவெக ஏற்பாடு பண்ணித்தான் இவரை வச்சிருக்கே அப்படின்னு, குழந்தை கூட இறந்து போன பையனை வந்து அப்படி பார்த்துட்டு போயிட்டாங்கலாம் அதில் சொல்கிறாங்க. அப்போ இவர்கள் தரப்பும் விடலை, யாருமே வந்து நீதிமன்றத்திற்கு போவதற்கு முன்னாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு த தாக்கிறது என்பது விடலை. போட்டு தாக்கு அப்படின்னு பாட்டு பாடுவாங்களே, அதை வந்து இவங்க செயலில் ரெண்டு பக்கமும். அதேமாரி நீதிமன்றத்தில் முன்வைப்பதிலையும் பற்றியும் இப்படி ஆட்களை பற்றி வருது. ஆனால் நீதிமன்றத்துக்கு என்ன வேணும்? அதிகாரபூர்வமாக அவங்க வீட்டுக்காரர் தானா? ஆமாம், டைவர்ஸ் ஆகலை இல்லையா? அவர் வீட்டுக்கு வராமல் இருக்கார், வந்தார், மறுபடியும் போயிட்டார், எட்டு வருஷம் ஆச்சு, அதெல்லாம் பார்க்கலை, அதெல்லாம் வேறு விஷயம். அஃபீஷியலாக அதிகாரபூர்வமாக அந்த ப இறந்து போன பிள்ளைக்கு தந்தை தானா? தந்தை தான்.
தந்தை.
இதுதான் நீதிமன்றத்துக்கு வேணும். நீதிமன்றத்திற்கு சில ஆவண ரீதியாக தான் வேணும். அதனால் நீதிமன்றத்தினுடைய வழக்கை அது பாதிக்க போகிறதில்ல. ஆனால் மக்கள் மன்றத்தினுடைய வழக்கை அது பாதிக்கும்.
சரி, இப்போ விஜயுடைய தரப்புல இருந்து சிபிஐ விசாரணை வந்து அவங்க கேட்கல, உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமையில ஒரு விசாரணை குழு இருக்கணும்ன்றதான் அவங்களுடைய வாதமா இருக்கு. ஆனா இப்படி பிரச்சாரத்துக்காக வந்து பயன்படுத்தக்கூடிய இந்த இதுபடி பார்த்தா அப்ப தாவேக்காவினரும் சிபிஐ விசாரணை வேணும் தானே மறைமுகமாக என்றாங்கன்னு எடுத்துக்கலாமா?
நம்மகிட்ட ஆதாரம் இல்லைல்ல.
ஓகே.
உங்களுக்கு விவாத அளவுக்கு நாட்டு மக்கள்கிட்ட போயிருமே தவிர ரெண்டு பக்கமும் உள்ள சரியும் பிழையும் போயிடும். மக்கள் தான் வந்து நீதியரசர்கள், மக்கள் தான் நாளைக்கு தீர்ப்பு கொடுக்கக்கூடியவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில். ஆனால் நீங்கள் அதற்கு ஆதாரம் என்று சொல்லி எதையும் சொல்ல முடியாது. நான் அங்கே வாங்கினேன் இங்கே வாங்கினேன்னு ஏதாவது ஆதாரங்கள் கூட உருவாக்கிட முடியும். என்ன பண உதவி செய்பவர் வந்து தாவேக்கால டெல்லி போய் தனி செய்த ஆதவ அர்ஜுனாவாக இருந்தால் அவர் வந்து தனி விமானத்தில் போகும் அளவுக்கு இருக்கும்போது அவர் இவங்க சொல்கிற மாதிரி நல்லா கொழுத்த பணம் வச்சிருக்கிறவர், மாமனார் வந்து பெரிய லாட்ரி ஓனரு என்றெல்லாம் இவங்க சொல்லும் பொழுது அவரை மீதான குற்றச்சாட்டுகளில் ஒரு ஆடிட்டர் போட்டு இவங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சு என்பதையும் செய்ய முடியும்ல. இந்த நாட்டினுடைய சிஸ்டம் கட்டமைப்பு எப்படி இருக்குன்னா, ஒரு வழக்கறிஞரை போட்டு பொய் சொல்ல முடியும், பொய்யாக திரிக்க முடியும். ஒரு ஆடிட்டரை போட்டு தவறாக சரி போல ஆக்க முடியும் கணக்கு வழக்கை. இதானே இதானே நாடு. நாம் அதையும் புரியணும்ல. நாட்டில் எல்லாமே வந்து எல்லாமே சரியாக இருக்குது, முறையாக இருக்குதுன்னு பொய்யா சொல்லி பேச முடியாதுல்ல. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு தாக்கு கதை பண்ணும்பொழுது என்பது வந்து வெளியிலிருந்து ரசிப்பதற்கு தான் உதவும், விவரம் தெரிஞ்சவங்களுக்கு. அப்பாவி மக்களுக்கு ஏதோ ஒன்றை வந்து நாள் வந்து செல்வாக்கு செலுத்த, ஏதோ ஒரு கருத்தால் செல்வாக்கு செலுத்தப்படும்படி மாறும். இப்போ ஒன்றும் கிடையாது. திமுக தாக்கணும்னு சொல்லி நேற்று வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. பேசியது இன்றைக்கி வருது. நீங்கள் வந்து பிரதமரை தாக்கி பேசுகிறீங்க, அந்த அவருடைய பாஜகவை தாக்கி பேசுகிறீங்க ஸ்டாலின். ஆனால் என்ன பண்ணுறீங்க? எதிர்கட்சியாக இருக்கும்போது அப்படி பேசிட்டு ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது பிரதமரை வரிசையாக கூப்பிடுறீங்க ஒவ்வொரு விழாவுக்கா. அப்போ பிரதமர் வந்துட்டாருன்னு சொன்னால், நரேந்திர தாமோதர் மோடி வந்துட்டாருன்னு சொன்னால், நீங்கள் செய்கிற ஊழலெல்லாம் வந்து மேலே நடவடிக்கை வராது என்பதற்காக அப்படி செய்கிறீங்க அப்படின்னு இவர் சொல்கிறார். இது வந்து ஸ்டாலினை தாக்கியா நரேந்திர மோடியை தாக்கியான்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஒரு மாநில கட்சி திமுக தலைமை தங்களுடைய ஊழலை மறைப்பதற்காக பிரதமரை விழாக்களுக்கு கூப்பிட்டாருன்னு போதும் வைங்க. விழா வேந்தனாக இருக்கும் விளம்பரதாரி பிரதமர் இதில் மயங்கி அதனால் அவர்கள் மீதான ஊழல் வழக்கை எடுக்காமல் விட்டு விடுவார் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்றாரா? அப்ப நரேந்திர மோடியை கூட்டணிக்குள்ள இருந்துகிட்ட விழாவேந்தன் விளம்பரதாரி என்று சொல்றாராங்கிறவங்க எல்லாம் வந்துடும்.
சார், இந்த அந்த மாதிரி ஒரு விழாவுக்கு அழைச்சா ஊழல் மறைக்கப்பட்டுரும்னு சொல்றதா இருக்கட்டும், முதலமைச்சர் ஒரு விழாவுக்கு போறாருன்னா நீதிமன்றத்து நீதித்துறையினுடைய நீதிபதிக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான வாதங்கள் எல்லாம் வந்து
இதெல்லாம் வெற்றுவாதங்க, இதெல்லாம் பயனில்லை. ஒரு நீதியரசருடைய வீட்டில் திருமணம்னா அவங்க தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வைக்கக்கூடாதா என்ன? கழகத்தில் இருந்தவராக அவங்க இருக்கக்கூடாதா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க? அதனால வந்து முதலமைச்சர் போகக்கூடாதா திருமணத்துக்கு? அப்போ இன்னொன்று செய்தி வந்துச்சு, அதே திருமணத்திற்கு வந்து எல்முருகன் போனார்னு வந்துச்சு. அதை போடாமல் இந்த படத்தை மட்டும் போடுவது. இப்போ எல்லாருமே தேர்தலுக்கான பரப்புரைக்காக ரெண்டு பக்கமும் இப்படியெல்லாம் பரப்புரையை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அதிகாரபூர்வமாகவோ சட்ட ரீதியாகவோ நிறுவனம் ஆக போகிறது இல்லை, புரியுதுங்களா? இதை வைத்து தீர்மானிக்க முடியாது. அதனால்தான் நாம் வந்து உச்சநீதிமன்றத்தில் வைத்த ஐந்து வழக்குகளுக்கும் உச்சநீதிமன்றம் எப்படி வந்து பதில் கொடுத்தது அல்லது கேள்வி கேட்டது, எதிரொலித்தது என்பதைத்தான் வந்து ஒப்பீட்டளவு நாம் வந்து பார்க்க முடியும்.
ஓகே சார், இப்போ இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய விசாரணையில Bussy anand அவர்களுடைய ஒரு வாதமானது ஒரு பேசும் பொருளா மாறிச்சு. அதாவது எனக்கும் இந்த ஆர்கனைஸ் பண்ணதுக்கும் சம்பந்தம் கிடையாது, மாநில மாவட்ட பொதுச் செயலாளருக்கு தான் சம்பந்தம் அப்படின்றாரு சொல்லிட்டாரு. அதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே மாவட்ட செயலாளரை வந்து கோர்த்து விட்டுட்டு இவர் வந்து பின்னாடி வந்துடுறாரு, பின் வாங்கிடுறாரு அப்படிலாம் கேக்குறாங்க.
போட்டு கொடுக்கறதான்னு கேட்குறாங்க.
அது வந்து சரியானதான எடுத்துக்கலாமா இல்ல எப்படி?
இல்லை, என்னன்னா அதை வழக்கறிஞர் ராகவாச்சாரி, அப்போ அவர் அப்படி எழுதினாரா? இவர் தெரியாமல் கையெழுத்து போட்டாரா? எந்த ஒரு வழக்கிலும் சரி, முன்ஜாமீனிலும் சரி, பதட்டத்தில் இருக்கும் முன்ஜாமீன் கோருபவர் படித்து பார்த்து கையெழுத்து போடுறது இல்லைங்க.
ஆனா போட வேண்டியது தானே அவங்களுடைய பொறுப்பு இருக்கு.
க படித்து பார்க்கணுங்கிறது எல்லாம் உண்மை. வங்கிக்கு போகும் பொழுதோ கடன் வாங்கும் பொழுதோ யாராவது என்ன மொபைலை வாங்கும் பொழுது அதற்காக உள்ள காசு கட்டும் பொழுது யாராவது படித்து பார்த்து கையெழுத்து போடுறீங்களா? பல்வேறு விஷயங்கள் மொபைலில் வரும் பொழுது படித்து பார்த்து அக்ரின்னு போடுறீங்களா? கையில் அக்ரியை போட்டு தள்ளி அமுக்கிட்டு போயிட்டுருக்கீங்களா?
சோ அதுதான் தவெக கட்சிக்கும் பொருந்துன்றீங்களா?
இல்லைங்க, தவெக கட்சிக்கு இல்லை, யாருமே முன்ஜாமீன் கோர்றவங்க பொதுவாகவே நீதிமன்றத்தில் வந்தோடனே இதில் கையெழுத்து போடுங்க சார், கையெழுத்து போட்டுடுறாங்க.
ஓகே,
இதுதான் நடக்குது.
என்ன காரணம் என்னன்னு கேட்கணும்ன்றது ஒரு
அது இப்போ வந்து நோண்டும் பொழுதுதான் விஷயம், ஐயோ இப்படி எழுதியிருந்தாரான்னு. சரி, அந்த வழக்கறிஞர் யாரு? தூய்மை பணியாளர்களுக்கு போராட்டம் சென்னையில் நடக்கும் பொழுது அதை வந்து நிறுத்துவதற்கு வழி இல்லையே, பதிமூணு நாள் ஆக போகுதே, என்ன பத்து நாளுக்கு மேலே போகுதேன்னு சொல்லிப்பட்டு தேன்மொழின்னு ஒரு அம்மா வந்து வழக்காடு மன்றத்தில் போய் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. எனக்கு போ போக வர இடைஞ்சலாக இருக்குது, பக்கத்தில் ஆஸ்பத்திரி இருக்குன்னு. இப்போ தள்ளி இருக்கக்கூடிய நம்ம பொது மருத்துவமனையை ரிப்பன் பில்டிங் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு இடைஞ்சல்னு சொல்லி போட்டு அவங்க வந்து ஒரு நகைச்சுவையாக ஒரு வழக்கு கொண்டாடுறாங்க. ஏன்னா அது மட்டும் இல்லை, அவங்க அரக்கோணத்துலேயே எங்கேயோ இருக்கிறவங்க, அவங்க இங்கே வந்து வந்து போகிறவங்களும் இல்லை. அவங்க வந்து அமைச்சர் சேகர் பாபு அதில் தான் தலையிட்டாருன்னு பேர் வருது, அவருக்கு வேண்டியவர்னு சொல்லி அப்புறம் வந்துச்சு. அவங்க கொண்டாந்தா அந்த வழக்கை எடுத்து இந்த தூய்மை பணியாளர்களை உடனே இங்கிருந்து நீக்குங்கள் என்ற உத்தரவை வாங்குவதற்கு என்ன வாதாடியது யார்? இதே வழக்கறிஞர். ஆனால் அந்த தூய்மை பணியாளர்களை அழைத்து அவர்களுக்கு ஆதரவாக நிற்பேன் என்று சொன்னவர் யார்? விஜய்.
விஜய்.
போதுங்களா? இத்தனை விஷயங்கள் உள்ளுக்கு வந்து போனீங்கன்னு சொன்னால் கச்சா முச்சாவாக இருக்கும். இந்த பக்கம் சரி அந்த பக்கம் சரின்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ரெண்டு பக்கமும் பிழையுடன் சேர்ந்த சரியைத்தான் பேசுவாங்க.
இப்போ இங்க பிழையுடன் சேர்ந்த சரி அப்படின்றத சொல்றீங்களே சார், இங்க விஜய் வந்து தன்னுடைய பிழையை ஒத்துக்கவே மாட்டாருன்றதானே இங்க வந்து விஜய் மேல வைக்கக்கூடிய அவருக்கு.
அரசாங்கம் ஒத்துக்கிச்சா?
அதான் சார், இப்ப ஆரம்பத்துல விஜய் அவர்களுக்கு அரசாங்கமும்
இல்லை அரசாங்கம் ஒத்துக்கிச்சா? இல்லை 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 பதில் எனக்கு சரியாக சொல்லணும். ஏன்னா விஜய்க்கு என்ன ஒத்துக்கிறதுக்கு சம்பந்தம்?
அதுதான் சார் நான் முடிச்சிடுறேன், அந்த கேள்வி முடிச்சிடுறேன். இப்ப என்னன்னா விஜய் வந்து ஆரம்பத்துல இந்த இந்த பிரச்சனை எல்லாம் நடக்கும் போதே வந்து மக்கள் தரப்புல இருந்து நிறைய கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. விஜய் மேல தவறே இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த காணொலி வந்த பிறகுதான் வந்து ஏன் விஜய் வந்து ஒத்துக்க மாட்டாரு, அவரும் தானே இந்த அவருக்காக தானே வந்த மக்கள், அவர் தானே என் மேலையும் தவறு இருக்குன்றத சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
மக்களுக்கும் என்ன அரசாங்கத்திற்கும் உள்ள உறவு என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும்.
உம்
அரசாங்கம் எதுக்கு இருக்கு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் தான். அரசு இயந்திரம் என்ற அதிகாரிகள் வந்து சட்டப்படி நடக்க வேண்டும் என்ற உத்தரவாதத்தில் இருப்பவர்கள். அப்படி தான் நடக்காங்களான்னு கேட்டுறாதீங்க. அப்படி யாரும் நடக்க மாட்டாங்க ஒழுங்கா. சட்டப்படி யாரும் நடக்கிறதில்ல அதிகாரிகள். அது பேர் தான் அதிகாரி. என்ன அப்படி இருக்கும் பொழுது இந்த அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் உள்ள உறவில் பல்வேறு போராட்டங்களை, பல்வேறு உரிமைக்கான குரல்களை, ஆர்ப்பாட்டங்களை என்ன நடத்துவது என்பதை ஏதாவது குழுக்களோ அல்லது இயக்கங்களோ செய்கிறாங்களே, அப்பெல்லாம் இப்பெல்லாம் வர வர அந்த காலத்தில் அழைப்பு கொடுத்தாலே வந்துடுவாங்க. அந்த அமைப்பை பார்த்து அந்த அமைப்பினுடைய மரியாதைக்கு அந்த அமைப்பை பின்பற்றுபவர்கள்லாம் வந்துடுவாங்க. இப்பெல்லாம் என்ன கேட்குறாங்க தெரியுமா? மாபெரும் புரட்சி பேசக்கூடிய, முற்போக்கு பேசக்கூடிய, உரிமை பேசக்கூடிய அமைப்புகள் கூட்டினாலும் ஆர்ப்பாட்டமா அனுமதி வாங்கிட்டீங்களான்னு கேட்காங்க. அனுமதி வாங்கிட்டாங்களான்னு கேட்டு நாங்கள் அனுமதி வாங்கிட்டோம்னு சொன்ன பிறகு தான் பதினஞ்சு பேர்லேருந்து முப்பத்தஞ்சு பேர்லேருந்து முன் ஒரு எழுபது பேர் வரை வராங்க. அதுக்கு மேலெலாம் வர்றதில்லை. அதாவது தமிழ்நாட்டில் இப்போ உள்ள நிலைமை எப்படி மோசமாக போச்சுன்னா, நாற்பத்தஞ்சு குழுக்கள் அமைப்புகள் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணுவாங்க. அதில் ஒரு இருபத்தி ரெண்டு பேர் வருவாங்க.
ம்.
எப்படி? அதனால் வரக்கூடியவங்களே ஆர்ப்பாட்டத்துக்கு கேட்டுட்டு தான் வராங்க. அனுமதி வாங்கிட்டீங்களா? அனுமதி வாங்காமல் இருந்தால் என்ன? தமிழ்நாடு போலீஸு காலையில் ஆர்ப்பாட்டத்தில் பிடிச்சி சாயந்தரம் விட்டுற போகிறான், மத்தியானம் சோறும் கொடுத்துட போகிறான். இதுக்கு கூட தயார் இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து தியாகம் தியாகி என்பதெல்லாம் கண்ணா பின்னான்னு ஆகிப்போச்சு. இந்த விஜய் கரூர் விஷயத்திற்கு முன்னால் ஒரு வாரம் முன்னால் நடந்த என்ன ஸ்டாலின் போன முப்பெரும் விழா மாநா மாநாட்டில் கூட என்ன செந்தில் பாலாஜி தியாகின்னு சொன்னார். அப்போ தியாகிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து மாறிப்போச்சு, தியாகம் என்பதற்கு அர்த்தம் மாறிப்போச்சு. அந்த குறைந்தபட்ச தியாகத்துக்கே தயார் இல்லாமல் தான் நீங்கள் செயற்பாட்டாளர்களே இருக்காங்க என்ற ஒரு வெற்றிடம் அல்லது வேதனையான நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது. அனுமதி பெற்றுட்டீங்களான்னு கேட்டுட்டு தான் வர்றதுன்னு இப்படி எல்லாமே அப்படி கேட்கும் பொழுது அனுமதி கொடுக்கும் இடத்தில் அரசாங்கம் இருக்கிறது, காவல்துறை இருக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட போறீங்களா இல்லையா? இந்த செயற்பாட்டாளர்களை பார்த்து கேட்குறேன். அந்த செயற்பாட்டாளர்கள் தான் இப்போ விஜயை வந்து குறை சொல்கிறாங்க. விஜய்க்கு பின்னால் உள்ளவங்கள தற்கொலை என்றோ என்ன அனில் குஞ்சென்றோ குறை சொல்கிறாங்க. அவர்களை பார்த்தா கேட்குறேன், நீங்கள் நடத்தும் குழுக்களுடைய ஆர்ப்பாட்டத்திற்கே அனுமதி பெற்றா விட்டீர்களா என்று கேட்டுவிட்டு உங்கள் தோழர்கள் வருகிறார்கள். அப்போ அனுமதி கொடுக்க வேண்டியதும் அனைத்து பொறுப்பும் அரசாங்கம் தானே.
ம்.
எந்த நிகழ்வு நடந்தாலும் அரசாங்கம் பொறுப்பெடுக்கணுமா இல்லையா?
அப்போ விஜய் மேல தவறே இல்லைன்னு சொல்றீங்களா?
நான் தவறு இல்லை தவறு உண்டுன்னு சொல்றதுக்கு நம்ம யாரு? அதெல்லாம் தான் அது நீதிமன்றத்தில் இருக்குங்க.
அது எப்படி சார் இப்ப அரசாங்கத்து வந்து பொறுப்பை வந்து ஒப்புக்கொள்ளணும்னு நீங்க சொல்றீங்க இல்லையா?
இல்லை முதல்ல முதல்ல நம்பர் ஒன்று ஜீரோக்கு அடுத்து ஒன்று போடுங்க, அப்புறம் ரெண்டு மூணு போடுங்க.
ம்.
நம்பரு நாலுலேருந்து ஒன்றுக்கு வராதிங்க.
ம்.
ஒன்றாம் நம்பர் என்னது? அரசாங்கம் தான் பொறுப்பு.
இதை ஒற்றுக்கொள்கிறார்களா?
ஒற்றுக்கொள்றாங்க சார். இப்போ அவங்க ஒத்துக்கொள்ளல, மக்கள் பார்வையில நீங்க மக்கள் பார்வையில இருந்து சொல்லுங்க சார்.
ஒத்துக்கொள்ளலையே. மக்கள் எங்க சொல்கிறான்? மக்கள் வந்து காவல்துறை தான் இல்லை, காவல்துறை தான் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும்னு சொல்கிறாங்க.
பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்றாங்க.
மக்கள் சொல்கிறாங்க காணொலிகள் மூலம். எதிர் மக்கள் சொல்கிறதையும் அவங்க இப்போ ஏற்பாடு பண்ணிட்டார்ல செந்தில் பாலாஜி, அதெல்லாம் நடக்கு.
ம்.
நான் கேட்பது, முதல்ல அரசாங்கம் பொறுப்பெடுக்கணும்.
ம்.
இது அக்கௌண்டபிலிட்டின்னு பேர். பொறுப்பேற்றல் என்ன, பொறுப்பு கூறல். இந்த பொறுப்பு கூறலை அரசாங்கம் செய்துவிட்டு நீங்களும் இதையெல்லாம் சொன்னோம் செய்யவில்லையேன்னு கேட்கணும். அதாவது நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த வரீங்க, ஒரு பரப்புரைக்கு வர்றீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பேர் வருவீங்கன்னு கேட்பதுனால தான் இவங்க பத்தாயிரம் பேர் எழுதி கொடுத்துருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? பத்தாயிரம் உண்மையா? சும்மனாச்சும் குறைவாக எழுதி கொடுத்தல், கூடுதலாக வருவதாக இருந்தாலும், ஏன்னா அனுமதி மறுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களே கூட சொல்லி கொடுப்பாங்க, ரொம்ப குறைச்சி எழுதி போட வேண்டாம், கொஞ்சம் அப்படி போடுங்க அப்படின்னு இதெல்லாம் பேசுவாங்க. சரி, கொடுத்தாச்சு. கொடுத்த பிறகு என்ன, அந்த பத்தாயிரம் பேருக்கோ ஐயா பதினையாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வந்துட்டாலும் அவங்களுக்கோ என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க கேட்க வேண்டியது யார்? காவல்துறை, அனுமதி கொடுக்குறவங்க
காவல்துறை கண்டிப்பா. அதுதான் நீதிமன்றமும் சொல்றாங்க. அங்க வாட்டர்ல இருந்து டாய்லெட்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் உறுதி செஞ்சுட்டு தான் பெர்மிஷன் கொடுத்துருக்கணும்னு காவல்துறையை சொல்றாங்க.
இல்லையா?
ஆமா.
அப்போ அதை வந்து கேட்டிருக்கணும். அப்பவும் என்ன பொறுப்பு யார் மேலே வந்துடுது? அரசாங்கம் மேலே, காவல்துறை மேலே வந்துடுது.
ம். தாமதமா வந்தது அந்த பிள்ளையெல்லாம் இப்ப
தாமதமாக வரலங்கிறானே.
ம்.
இப்போ பன்னெண்டு மணிக்கு வருவதாக சொன்னார், ஏழு மணிக்கு வந்தாருன்னு ஒரு வாதம் திருப்பி திருப்பி வைக்கிறாங்க.
ம்.
அதிகாரபூர்வமாக கேட்டால் மூணு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளன்னு சொல்கிறாங்க.
இந்த பத்து மணி
இது உண்மையா அது உண்மையா?
ம்.
நமக்கு என்ன தெரியுது? கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு.
அதிகாரப்பூர்வமான சம்பந்த விஷயங்கள் எல்லாமே வந்து காவல்துறைக்கு தெரியும், விஜய்க்கு தெரியும்.
ஆ
மக்களுக்கு என்ன தெரியும்ன்றது, மக்களுக்கு பன்னிரெண்டரை மணின்னு சொன்னது தானே தெரியும்.
ஆ அப்போது முன்கூட்டி சொல்லி என்ன ஒரு மோமெண்டம் கிரியேட் பண்ணுறது, தயாரிப்பு வருகுது வார் வருகுது வார்.
ம். அதை யாரு பண்ணாது சார்?
ஆமாம், இது விஜய் சைடில் உள்ள கட்சி தான்,
அது விஜய் கட்சி செஞ்சது தவறா இல்லையா? அப்போ அது
அதை சொல்லணும், சொல்லட்டும், நீதிமன்றம் சொல்லட்டும்.
ம்.
பிரச்சனை என்னன்னு சொன்னால், நீங்கள் அரசாங்கம் பொறுப்பை வந்து தட்டி கழித்து விட்டு பழியே அந்த பக்கம் போடுவதல்ல, எல்லாமே நீங்கள் தான் பொறுப்பு.
ம்.
ஒன்றுமே வேண்டாங்க. இதற்கு நீங்கள் முத்தாய்ப்பு வைத்த மாதிரி எதை வைத்து பார்க்கணும்? உங்களுக்கு என்ன அளவுகோல்? சட்டம் தெரியுமா? எல்லோருக்கும் நமக்கெல்லாம் தெரியாது இல்லையா?
ம்.
என்ன அனுமதி பெற்றுத்தான் போக வேண்டும் என்று சட்டத்தில் இருக்கா? இல்லைன்னு நான் போன முறையே உங்கள்கிட்ட சொன்னேன். அப்படி இல்லவே இல்லை. ஆனால் சிட்டி போலீஸ் ஆக்டுன்னு சொல்லி போட்டு ஃபார்ட்டி ஒன் ஏன்னு ஒன்று இருக்கிறதை பயன்படுத்தி தான் நகரத்திலும் கிராமத்தில் தேர்ட்டி டூ ஏ என்ன ரூரல் போலீஸ் ஆக்ட் என்பதை வைத்து தான் அனுமதி பெற்றுக்கொண்டு தான் நடக்க வேண்டும். அசாதாரணமான சூழல் இருக்கிறது. அப்போ அசாதாரணமான சூழல் இருப்பதனால் எவ்வளோ நாள் போடலாம் தெரியுமா? அந்த city police act forty one ஏயோ thirty two ஏயோ பதினைஞ்சு நாள் தான் போடலாம். ஃபிஃப்டீன் டேஸுக்கு ப்ரொமல்கேஷன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு பதினஞ்சு நாளுமே போட்டுக்கிட்டு இருக்காங்க நாற்பது வருஷமாக. தெரியுமா உங்களுக்கு?
சென்னையில், தமிழ்நாட்டில் அப்படிலாம் பண்ண முடியுமா? அப்போ கான்ஸ்டியூஷன், அரசியல் சட்டம் என்ன சொல்கிறதோ அதற்கு மாறுபட்ட அசாதாரண சூழ்நிலைக்கு சொன்ன ஒரு வடிவத்தை எடுத்துக்கொண்டு அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படையான உரிமை இருக்கிற பேச்சுரிமை, எழுத்துரிமை, கூடும் உரிமை, கூட்டம் போடும் உரிமை மக்களுக்கு தானே உண்டுன்னு அதே அடிக்கிறது. பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அப்படி கண்டினியூஸாக தொடரக்கூடாது, ஆனால் செய்கிறாங்க. அதனால் எல்லாமே எதற்கு சட்டத்தில் எழுதப்பட்டுள்ளது மறுப்பதற்காக அப்படின்னு காவல்துறை புரிஞ்சிருக்காங்களா என்ற கேள்வி வருது. சரி, இதெல்லாம் தான் வேணாங்க, முழுக்க தப்பு அந்த பக்கம்னே வச்சுக்குவோம். காவல்துறை உலகத்திலேயே மிகச்சிறந்த நல்லவங்க, ஏன்னா அப்படியே வந்து மிகச்சிறந்த சரியானவங்க. செந்தில் பாலாஜி என்ற மாவட்ட செயலாளர் சொன்னதுக்காகலாம் கேட்குறவங்க கிடையாது, முன்னாள் அமைச்சர் சொன்னாருங்கிறதுக்காக கேட்குறவங்க கிடையாது. வேணும்னா திமுக கூட்டத்திலேயே திருச்சி சிவா பேசும் பொழுது என்ன செந்தில் பாலாஜி வர்றாருங்கிறதுக்காக அவர் ஒரு மணி நேரம் நாற்பது நிமிஷம் பேசிய பிறகு எல்லோரும் எந்திரிச்சு நிற்பாங்க. சரி, திருச்சி சிவா கோவப்படுவார், அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜிக்குன்னா எல்லோருமே எந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு கரூரில் வச்சிருக்காரு என்பதிலெல்லாம் நம்ம வந்து உதாரணம் எடுக்கலைன்னே வச்சுக்குவோம். தப்பாக சொல்லிட்டார் திருச்சி சிவான்னு வச்சுக்குவோம். என்ன அப்படி ஒன்று நடக்க இல்லைன்னு கண்டுபிடிக்கும். காவல்துறையும் அப்படியெல்லாம் வந்து எல்லாம் வந்து பொறுப்பற்றவர்கள் இல்லை என்பதை சொல்லிக்குவோம். தமிழ்நாட்டில் தானே இருக்கோம், நாலரை ஆண்டாக உள்ள திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தானே இருக்கோம், சென்னை தலைநகர் தானே, இங்கும் காவல்துறை இருக்குல்ல. காவல்துறைக்கு பொறுப்பாளர் வந்து உள்ள உள்துறை அமைச்சர் வந்து முதலமைச்சர் தானே, அவர் இருக்கிறார்ல. இவர்கள் இருவரும் இருக்கும் பொழுதே சென்னையில் நடந்த அந்த விமானப்படை சாகச நிகழ்ச்சியில் என்ன நடந்தது, அதுதான் இதுங்கிற நானு. அப்பொழுது நீ என்ன கற்றுக்கிட்டீங்க, என்ன படிப்பினை உங்களுக்கு கிடைச்சிச்சு, அது வெளியே சொல்லியிருக்கணும்ல. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெள்ளம் வருது, புரியுதுங்களா? ஜெயலலிதா ஆட்சியில் வெள்ளம் வந்து சென்னை பூரா பயங்கரமாக பாதிக்கப்படுது. ஆட்சிக்கு வந்த உடனே இருபத்தொன்னில் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணார், அங்கிருந்து வந்து இங்கே தலைமை செயலாளராக இருந்தவருடைய அண்ணன் பிரதமர் அலுவலகத்தில் இருந்தார், ஐஏஎஸ். அவரை கூப்பிட்டு வந்து ஒரு குழுவை போட்டு வெள்ளம் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது என்று திட்டம் கொடுங்கள்னு சொன்னார். மக்கள் பாதிக்கப்பட்டால் அதற்கு திட்டம் கொடுப்பது என்று அறிவார்ந்த அறிவுரை. அன்றைக்கு இறையன்பு சொன்னதுனால என்ன இதை கொண்டு வந்தாங்களா, இல்லை அதிகாரி சொல்லலை அதனால் கொண்டு வரலையா தெரியாது நமக்கு. ஆனால் விமானப்படை சாகச நிகழ்ச்சிக்கு பதினஞ்சு லட்சம் பேர் கொண்டாங்கிறான், பத்து லட்சமோ ஏதோ ஒன்றுன்னு வைப்போம், எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க தான். அப்பொழுது தண்ணீர் எங்கே வைத்திருந்தது யாராவது ஆய்வு பண்ணாங்களா? நான் சொல்கிறேன், வெளியே உள்ள செயற்பாட்டாளர்களையும் சேர்த்து சொல்கிறேன், எதிர்கட்சிகளையும் சேர்த்து சொல்கிறேன். அப்பொழுது என்ன, முதலமைச்சருடைய குடும்பத்துடன் வந்தார்கள், திருப்பி அவர்கள் பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு மறுநாள் காலையே அந்த பக்கத்தில் நான் இருக்க போய் பார்த்தா அஞ்சு ஏழு சிண்டெக்ஸ் டேங்க் மட்டும்தான் கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வச்சுருக்கு, மற்றபடி எல்லா இடமும் வைக்கலை.
புரியுதுங்களா? அப்போ தண்ணீர் இல்லாமல் தவித்தல் என்பதும் அங்கே வந்து இதே என்ன நீர்ச்சத்து இன்மை என்ற காரணம் இருக்கிறதே மரணங்களுக்கு, அந்த காரணமாகுதா? அடுத்து நெருக்கடியில் இறந்தது, நெருக்கடியினால் இங்கும் கூட தள்ளுமுள்ளில் இறந்தது என்று கரூரில் வருகிறதே, அதே மாதிரி நெருக்கடியில் இறந்தது, போகும் வழி சரியாக இல்லாமல் இந்த பக்கத்தை அடைச்சிட்டாங்க, அந்த பக்கம் தான் திறந்து விட்டாங்க என்பதாக பீச்சில் இருந்துச்சே, அப்படி நெருக்கி போனதுனால என்ன இறந்தார் என்பது இருந்துச்சா? இங்கேயாவது ஒரு விஜய் என்ற பிரபலமானவர் அவரை நெருங்கி போய் பக்கத்தில் பார்க்கணும்னு போனாங்க. அங்கே சாகச நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போகிறவங்க, ஞாபகம் வச்சுக்கிடுங்க, சாதாரணமாக வீட்டுக்கு போகலாம் மெல்ல. ஆனாலும் அந்த மக்கள் வந்து ஒரு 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 பொறுப்பற்ற ஒரு பதட்டமான ஒரு அவசர குடுக்கையாக இருந்தாங்க என்று பெரிய பெரியார்கள் வயது வந்த மக்களை பார்க்கணும். இங்கேயாவது விஜய்க்கு பின்னால் உள்ளவர்கள் அணில் குஞ்சு சின்ன பையங்க, அதனால இப்படி பண்ணிட்டாங்க. இங்கே பெரிய ஆளுங்க ஏன் இப்படி பண்ணிட்டாங்க, ஏன் செத்தாங்க அஞ்சு பேர் என்பதை பார்க்கணும்ல. அப்போ இதை வந்து நடந்த ஒரு மாபெரும் டிசாஸ்டர், ஒரு பேரழிவை என்ன நீங்கள் வந்து சரியாக பார்த்து ஆய்வு செய்திருந்தால் ஐந்து பேர் இறந்தது என்பதுதான் எட்டு மடங்காக மாறி நாற்பத்தி ஒன்றாக ஆச்சுங்க. நான் நட இருக்கும் காவல்துறை, அரசு அதிகாரம், அரசாங்கம் சென்னையில் நடந்த மெரினா என்ன விமானப்படை சாகச நிகழ்ச்சியில் நடந்த நெரு நெருக்கடியில் இறந்தவர்களை, ஸ்டாம்பீட் அப்படிங்கிறோமே, அந்த ஸ்டாம்பீடில் இறந்தவர்களை ஐந்து பேராக இருக்கட்டும் ஒருத்தராக இருக்கட்டும், அதை காரணம் என்னன்னு கண்டுபிடிச்சிருந்தா இப்படியெல்லாம் நம்ம பிழை விட்டுருக்கோம், இனிமேல் அங்கே பிழை விடக்கூடாது என்று காவல்துறைக்கு பூரா தாக்கீது போயிருக்குமா? தாக்கீதை செய்யாதவர்னு சொல்லி அங்கே உள்ளவங்க எஸ்பியோ அல்லது கலெக்டரோ அவங்க கேள்விக்கு உள்ளாக்கப்படுவாங்களா? ஸ்டெர்லைட்டில் துப்பாக்கிச்சூடு நடக்கு, கொடூரமான விஷயம், பதினேழு பேர் சுட்டுக் கொல்லப்படுறாங்க, சின்ன பிள்ளைங்களை முதற்கொண்டு கா வாயில் வச்சு விட்டுறாங்கன்னு சொன்னால் குறிப்பார்த்து திட்டமிட்டே செய்யப்பட்டதுன்னு தெரிஞ்சு போச்சு. உடனடியாக கலெக்டரையும், அப்போது அதிமுக எடப்பாடி என்ன தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவர், பாவம் அவருக்கு உண்மையாக அப்போ கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். அவர் வந்து கலெக்டரையும் எஸ்பியும் உடனே மாற்றினாங்களே. இப்போ கரூரில் இவ்வளோ நடந்த பிறகு கலெக்டர் எஸ்பியை மாற்றினாங்களா?
பொறுப்பு ம்.
புரியுதுங்களா? அப்போ அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்ன என்பது மேலும் மேலும் ஆழமாக பார்க்கணும். அதற்கு பிறகு நாம் வந்து என்ன தவெக பக்கமும் ஏன் ஏன் இது மாதிரி வந்தீங்க, ஏன் மோமெண்ட்டை கிரியேட் பண்ணுறீங்களா, சினிமாவில் செய்கிற மாதிரி செய்கிறீங்களா என்ற கேள்விகள் கேட்கலாம்.
ம்.
கேட்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஆனால் பொறுப்பு எடுத்துக்கிட்டு கேட்குறவனைத்தானே தகுதி உள்ளவன் அர்த்தம்.
ம்.
என்ன தகுதியுடன் கேட்குறீங்க?
ம்.
பிரச்சனையே என்ன, விஜய்க்கோ விஜய்க்கின்ற கட்சியிற்கோ உள்ள அந்த என்ன குறைபாடுகள், அவர்கள் செய்கிற பிழைகள் என்ன தெரிந்து செய்யப்பட்டதா தெரியாமல் செய்யப்பட்டதா என்பதெல்லாம் விவாதத்தெலாம் இருக்குது.
ம்.
நீதிமன்றத்துக்கும் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து அறிக்கை தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் அறிக்கை வைக்க போகுது. அதற்கு பிறகு தான் வந்து தீர்மானிக்க போகிறாங்க.
ம்.
அதுவும் என்ன சொல்லிட்டாங்க நேற்று நீதியரசர்னு சொன்னால், உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் பரிசீலித்து என்ன முடிவு செய்வோம், எதை டிரான்ஸ்ஃபர் ஆஃப் என்ன இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. சிபிஐக்கு மாற்றுவதா அல்லது எஸ்ஐடி, அந்த எஸ்ஐடி வேண்டாம், நாங்கள் ஒரு எஸ்ஐடி போடுகிறோம், அதில் அந்த எஸ்ஐடி இருக்கட்டும், அதனுடன் இவர்களையெல்லாம் சேர்த்துக்கொள்ளுங்கள், இப்படி எதையோ ஒன்று சொல்லணும் இல்லையா? அதை வந்து நாங்கள் சொல்லுவோம் என்பதாக சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து நேற்று கடைசியாக அவங்க முடிச்சிருக்கக்கூடிய வார்த்தைன்னு வைங்களேன். அதனால் அதில் வரும். நாம் வந்து அதற்கு மேலே கருத்து சொல்லும் அளவுக்கு ஜாம்பவான் கிடையாது. நாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் தப்புகளை. மோமெண்டத்தை கிரியேட் பண்ணணும்னு சினிமாக்காரங்க சினிமாவில் செய்கிற மாதிரி கிரியேட் பண்ணுறீங்களான்னு பல இடத்துலையும் நானும் கேட்டாச்சு. அவ்வளோதான் கேட்க முடியும். ஆனால் பொறுப்பெடுக்க வேண்டியவர்கள் பொறுப்பெடுக்க முடியாது அல்லது அதை நழுவுவது என்பது தானே மாபெரும் குற்றம். நீங்கள் சட்டத்தின் பாதுகாவலர்கள், பாதுகாவலர்களே சட்டத்தை மீறும் பொழுது எல்லாவற்றையும் உள்ள பெருங்குற்றம். அந்த பெருங்குற்றத்தை பற்றியே பேசாமல் இருக்கீங்களே. பெருங்குற்றத்தை பற்றி பேசினால்தானே என்ன பிறரை சொல்லும் பொழுதும் அந்த குற்றத்தை நீ ஒப்புக்கொள்ளுன்னு சொல்லி போட்டு பேச முடியும். அதனால் முதன்மை குற்றமும் பெருங்குற்றமும் அடிப்படை குற்றமும் அரசாங்கமும் என்ன காவல்துறையும் பொறுப்பெடுக்க வேண்டும். இதுதான் நாம் வந்து அதுலேயும் குறிப்பாக மெரினாவில் நடந்த நெருக்கடியில் நடந்த பலிகளுக்கு என்ன போதுமான அளவு தண்ணீர் வைக்கப்பட்டதா, போதுமான அளவு வழிவகை வெளியே செல்வதற்கு செய்யப்பட்டதா? இந்த பக்கத்தில் மறிச்சாங்கன்னா இந்த பக்கத்தில், அதாவது லைட் ஹவுஸ் பக்கம்ங்க உள்ள பாதையை மறிச்சிட்டாங்க, புரிஞ்சுக்கிடுங்க. அந்த வழியாக தான் முதலமைச்சர் குடும்பத்தில் உள்ளவர்கள்லாம் பாதுகாப்பாக கொண்டு போய் என்ன காவல்துறை கொண்டு போய் விடுது. இந்த பக்கத்தில் உள்ள வழி மட்டும்தான் இருக்குது. எது? உழைப்பாளர் சிலை பக்கம், அதுதான் போகிறாங்க. அங்கே போய் உள்ள கடைகள்கிட்ட போய் விசாரிங்க. அதிகமான அளவுக்கு தண்ணீர் பாட்டில்களும் என்ன அன்றைக்கு விற்பனையும் செய்து என்ன பல்லாயிரக்கணக்கான அளவு பலன் பெற்ற கடைக்காரர்கள் நடந்த நிகழ்வுகளை சொல்லித்தான் நான் கேட்டேன். நான் போய் நிற்கலை. அதனால் அதை பற்றி உள்ள ஆய்வு என்ன, அதற்கு என்ன வழக்கு, யார் மேலே போட, பொறுப்பு ஆக இருந்தவர்கள் பொறுப்பாக செய்யவில்லை, அதற்கு காரணம் மாநகராட்சியினுடைய என்னென்ன பொறுப்பாளர்கள், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறோம். விமானப்படை சாகசம் செய்த அதிகாரிகள் மீது, தென்னிந்தியாவினுடைய விமானப்படை அதிகாரிகள் மீது தான் போடணும்னு நான் சொல்லலை. ஏன்னா விஜய் மேலே நீங்கள் போடலை, அதனால் அவங்க மேலே போடாமல் இருக்கலாம். ஆனால் விஜயினுடைய பொறுப்பாளர்கள் மீது, கட்சி பொறுப்பாளர் மேலே போட்டிருக்கீங்க. அதனால் மாநகராட்சி தானே ஏற்பாடு செய்யணும் உதவிகள், அதற்கு வந்து ஆலோசனை நல்கணும் காவல்துறையும். அவர்கள் நல்காததுக்கு விமர்சனம் செய்துட்டு மாநகராட்சியின் இந்தந்த அதிகாரிகள், அந்த மண்டல அதிகாரிகள், இவர்கள் மீது இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று விசாரணை குழு போட்டிருக்கோம், வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் என்று சொன்னால் இங்கே விஜய் மேலே பண்ணுவதும் என்ன கேட்பதும் நியாயம் என்பதாகப்படும். நீங்கள் நடந்த ஒரு நிகழ்வை, ஒரு டிசாஸ்டர், ஒரு பேரழிவை, ஒரு பேரிடரை, தமிழ்நாட்டில் அனைவருக்கும் தெரிந்த மெரினா நெருக்கடி பலிகள் என்ற ஐந்து பேர் பலியானதை நீங்கள் செய்யாமல் இதை மட்டும் செய்யும் பொழுது வெறும் அரசியல் செய்கிறதா அரசாங்கம் காவல்துறையும்னு கேட்பாங்களா இல்லையா? சாதாரண மக்களுக்கு பதில் சொல்லணுமே, நாங்கள் அது பதில் சொல்ல முடியாமல் போயிடுவோம். அதனால் அதைத்தான் கேட்கிறோம்.